இது வந்து மூணு நாளாக இருக்குமா?
ம் இல்லை இல்லை, எந்த இது இப்போ இப்போ விட்டு இடையில விட்டதா?
ம்
இடையில விட்டது அஞ் அஞ்சு நாள் ஆச்சுல்ல.
இப்போ வந்து அஞ்சு நாள் ஆச்சாடா?
ஆமாம், கோயிலுக்கே மூணு நாள்,
ம் ம்
இடையில ரெண்டு நாள். நாள் போகிறதே தெரியலடா, இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. எறும்பு வேறு கிடக்குது நிறையா.
எறும்படா பயங்கரமாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது.
ம் ம் நிறைய நிறைய.
சாப்பாடு வச்சு தூக்கிட்டு போதோ அந்த இது க பிள்ளையார் எறும்போ.
ஆ, பிள்ளையார் எறும்பு தான் இது. பிள்ளை இது பிள்ளையார் எறும்பு.
நான் ஒன்று சொல்கிறேன், அது உனக்கு புரியுதான்னு பாரு.
இது முட்டையா?
முட்டை தான் நினைக்கிறேன்.
இந்த இந்த இது அப்போ எங்கனையே போட்டுருவோமா?
ஆ அவனுக்குள்ளேயே போட்டுரு, அதை எடுத்துக்கோ. அந்த இன்னொரு பேப்பர் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோ. இதுக்குள்ளேயும் கிளாஸ் கிடக்குதுடா.
ம் இருக்குது உள்ளுக்குள்ளே தூக்கி போட்டுருப்பாங்கடா. உள்ளுக்குள்ளே தூக்கி போடுறதானே. என்னம்மா சொல்லணும்னு நினச்சியா? சொல்லணும்னியா?
தர்மசேத்திர குருஷேத்திர சமவேதா யுயுத்சவக மாமகாக பாண்டவாஸ் சைவ ஹிம் அகுர்வத சஞ்சய த்ருதராஷ்ட்ர உபவாச அப்படின்ற தலைப்பில் பகவத் கீதையில் வரும்.
ம் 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 ம்
இது எதுவும் உன்னால் புரிஞ்சுக்க முடியுதா?
ஆ அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இறை வழிபாட்டிலையோ இந்த அன்னதானம் போடுற கூடங்கள்லையோ தொண்டு செய்தோம்னா அந்த தொண்டு நம்மளுடைய வாழ்வுக்கு உயர்வளிக்குங்கிறது தோணுது.
ம் இப்போ இந்த வேலை பார்க்கும்போது இதை சொன்னதுனால நீ ஏன் இதை அடிச்சு விட்ற?
ஏய் உண்மை அதான். குருசேத்திரம்னா என்ன?
ஆ குருஷேத்திரம்.
கோயில், குரு பாடசாலை.
ம்
தர்மசேத்திரம் என்ன? அன்னதானம்.
ஆ
தர்மம்னா என்ன?
ஆ
நம்ம செய்கிற செய்கின்ற செயலோட தன்மை.
ஆ ம் ஆ
இப்போ இது தர்மம்னா இது சுத்தப்படுத்துகிறோம், தூய்மை. அடுத்து வந்து என்னது நம்ம சொன்ன கடைசி என்ன சொன்ன?
என்னது
சத் என்னமோ சொன்னியே, சஞ்சய்
அகுர்வத சஞ்சயா.
அகர்வுத சஞ்சயா. அகூர்வத சஞ்சயானா என்னது? பணிவின் உச்சநிலை,
ஆ
அப்படித்தானே?
சொல்லு சொல்லு.
அப்படித்தானே பணிவின் உச்சநிலை. அப்படித்தானே இப்போ நம்ம பணி ஆ அப்படித்தானே பண்ணியிருக்கோம் இப்போ.
அந்த சைடு வந்துருவோமா? இங்கிட்டு தான் முடிஞ்சிச்சுல.
ஏ சொன்ன ஓரளவு கரெக்டாக இருக்காடா?
இல்லை தப்பு.
தப்பா? என்னடா இப்படி சொல்கிற?
உனக்கு ஏதோ உனக்கு என்ன புரிஞ்சுச்சோ அதை சொல்கிற.
ஆ
அப்பா முள்ளு நிறையா இருக்குடா.
ம் ஏய் பூச்சி நிறையா இருக்குடா.
நான் தான் தெளிவாக சொன்னேன்ல பகவத் கீதைன்னு. பகவத் கீதை எப்போ சொல்லப்பட்டது தெரியுமா?
பகவத்கீதையா?
ம்
பகவத் கீதை வந்து அர்ஜுனருக்கு கிருஷ்ணன் உபதேசித்தது மகாபாரத போகிறப்ப.
எப்போ? மகாபாரதம் போகிறப்ப அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசிக்கும் போது இந்த கோ தர்மம் பண்ணுறது குருசேத்திரம்னா பாடசாலை இதெல்லாம் இருக்காங்க.
ஆ ஆ
அதாவது இது என்னன்னா பகவத் கீதை அப்படின்றதுல வரக்கூடிய முதல் ஸ்லோகம்,
இல்லை அதெல்லாம் ம் ஓ
முதல் தலைப்பு வந்து த்ருதராஷ்ட்ர உபவாச.
ம் ம் ம்.
கண் இல்லாத ஒருத்தன்
ம் ம்.
தோழன்ட்ட அந்த கூட உதவி பண்றவன்ட்ட ஒரு சில விஷயங்களை கேட்பான்ல, அதை வந்து இந்த பாடல் மூலமா சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம். ஆமாம், சஞ்சயன். ம் ம் ம். ம்.
தர்மக்ஷேத்திர குருஷேத்திர சமவேதா யுயுத்சவ அப்படின்னா தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்துல அந்த புண்ணிய கஷேத்திரத்துல சமவேதா அப்படின்னா இணைந்து இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம்.
ம் ம் ம். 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 ம் சமவேதா. ம்.
அந்த புனிதமான ஸ்தலத்துல விரும்பி
ம் ம்.
விரும்பி போர் புரிகிறதுக்காக யுயுத்சவக அப்படின்னா போர் புரிதல் அப்படிம்பாங்க.
ஓ.
போர் புரிதலுக்காக இணைந்திருக்கக்கூடிய மாமகாக அப்படின்னா தன்னுடைய புதல்வர், என்னுடைய புதல்வர்களும் பாண்டவா புதல்வர்களும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதை கூறு அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
ம் ம். ம் ம் ம். ம் ம்.
அதுதான் சைவகிம் அகுர்வத சஞ்சய.
ஓ, த்ருதராஷ்ட்ரர் அவர்கிட்ட கேட்குறாரு, இப்போ இப்போ என்ன செஞ்சுக்கிருக்காங்க அப்படின்னு.
தர்மக்ஷேத்திரமான குருச்சேத்திரத்துல போர் புரியணும்னு விரும்பி இணைஞ்சு கூடி இருக்கக்கூடிய
ம் ம். ம்.
என்னோட மகன்களும் பாண்டவர்களோட மகன்களும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க விரிவா கூறு அப்படின்னு சொல்றதுதான் அந்த ஸ்லோகத்தோட விளக்கம்.
ம் ம்.
அது நான் சொன்னது வந்து சமஸ்கிருதத்துல வர ஸ்லோகம், தமிழ்ல நான் சொன்ன அர்த்தம்.
ம் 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 ம். சரி.
இதே எதுக்காக இங்க சொல்றோம்? கண்ணாடி அதுக்குள்ள
இது இதுக்குள்ளே குப்பையில் போடுறது குத்திருமே, இப்போ என்ன பண்ணுறது? ஒரு தனியாக பைய பையில்
தனியாக வேணா வச்சுக்கலாமா? ம் சரி, இங்கே ஓகே தானே?
இது எல்லாம். ஆ ஓகே.
தனியானா ஒரு இடத்துல வை, நாளைக்கு தனி பை வைப்போம்ல, அப்போ எடுத்துக்கலாம்.
இந்த அங்கிட்டு. ஆமாம்.
அந்த ஒரு அங்கே நம்ம பைய பையெல்லாம் கிடக்கு பாரு, ப்ளூ கலர் ப்ளூ கலர் கிடக்கு பாரு, அதெல்லாம் பொறுக்கிடு ஒன்றும் விடாமல்.
ம். ம் ம். எல்லாத்தையும் எடுத்துருவோம்டா.
ம் முள் வேற இருக்குது, எங்கனக்குள்ளே போட்டு க கடிக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
இல்லை இந்தா இங்கே இருக்கு பாரு அந்த ப்ளூ கலர் பை.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ஒரு குச்சி வச்சு எடுத்துட்டேன்னா ஈஸியாக இருக்கும். உள்ள கை, ஏன்னா நம்ம கா காட்டுக்குள்ளே தெரியும் பூச்சி போட்டாலும் வச்சுக்கோ போட்டுன்னு போட்டுருவோம்.
ம். ம் உண்மைதான்டா.
அங்கிட்டு போமா.
ஆ போகலாமா?
நல்லா கேமரா வாங்கினேன்னா மூணு லட்ச ரூபா, மூன்றரை லட்ச ரூபா.
மூணு லட்ச ரூபாயாடா?
அது எடுக்கிறதுக்கு நீ மற்ற கேஜெட்லாம் இருக்கணும் தெரியுமா? அதை வைக்கிற ட்ரைபேடு, இந்த பேட்ரி பேக்கப்புக்கு கொஞ்சம் கூட உள்ளது, இது எல்லாம் சேர்த்து அந்த துணைக்கு உள்ள பொருட்கள் வாங்கினாவே அது மூன்றரை லட்ச ரூபா.
ஆ. ஆமாம்.
மூன்றரை லட்ச ரூபா அஞ்சு லட்சமா வந்துச்சு.
டேய், ஆறு லட்சம் வரும்னு வச்சுக்க.
மொத்தமாக ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணணும் கேமராவுக்கு மட்டும். நீ சினி ஃபீல்டுக்குன்னு எடுக்கிறது எல்லா பர்பஸ்க்கும் எல்லா இடத்துலையும் அது யூஸ் பண்ணிக்கலாம்.
சினி ஃபீல்டுக்குன்னு அது யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை clear clarity and quality and quantity.
Bhagavad Gita அப்படின்றது எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா, அர்ஜுனன் அப்படின்றவன் வந்து ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலை, என்ன பண்ணுறது, முக்கியமாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் முடிச்சு கட்டணுன்ற சூழல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைல்ல.
ம். ம். ம், ம்,
குழப்பத்தோட உச்சகட்டம், ஸ்ட்ரெஸ்ஸோட வந்து உச்சகட்டம்.
ம்,
இந்த இடத்துல ஒரு மனிதன் வந்து எப்படி தன்னை சமாளிக்கணும், தன்னை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒன்று.
ம், ம்,
மனுஷனுக்கு குழப்பம் இல்லாமல் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரம்ன்றது ரொம்ப கம்மி இல்லை.
ம். ஆமாம், இப்போ உள்ள நிலைமையில அப்படி ரொம்ப கம்மி.
அப்படி இருக்கக்கூடிய மனிதன் வந்து நார்மலாக காமாக தான் செய்ய வேண்டிய வேலை என்ன,
அதில் முழு கவனத்தை செலுத்தி செய்யணுங்கிறக்காண்டி.
ம் கர்ம யோகம்னு சொல்லுவாங்க. கர்மத்தை ஏற்றுக்கிட்டு கடந்து போகிறதுக்காக நீ அச்செயலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒன்று தான்.
ம் ம்
நடக்கக்கூடிய நிகழ்வு அனைத்துலையுமே எங்கிட்டோ விட்டுட்டு ஓடலாம் முடியாது, அதை ஃபேஸ் பண்ணி கடந்து போய் தான் ஆகணும்.
ம் ம் ம்
அங்கே தர்மம் என்னவோ அந்த இடத்துல கர்மம் சேர்க்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொல்லி கொடுக்கறது தான்.
ம் ம் அதான் அர்ஜுனன் வந்து இந்த போர் எங்கள் அண்ணன்னு சொல்லி போர் செய்ய மாட்டேன், இல்லை தூக்கி போகிறேன் உடச்செறிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ஆக்சுவலாக பார்த்தா அது வந்து ஒரு குடும்ப கதையோ இதோ கிடையாது.
ம் ம்
ஒரு மனிதனுக்குள்ள வந்து நல்லது கெட்டது, நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது இயற்கையாக இயங்கக்கூடிய ஒன்று, நீ இயக்கக்கூடிய ஒன்று, நீ இயக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது திருதராஷ்டிர கூட்டம்.
ம் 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 ம்
கௌரவர்கள் அப்படின்னா ரெண்டு பேரும் சமமானவர்கள். ஆனால் அவங்கள மட்டும் அவங்க நினச்சிக்குவாங்க.
ஆ நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு.
இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு முக்கியன்றதை நாம் பண்ணுவோம். ஆனால் அது நம்ம உடம்புக்கு முக்கியமா, நல்லது செய்யுமா இல்லை தீமை செய்யுமான்னு யோசிக்க மாட்டோம்.
ம் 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 ம்
நமக்கு நல்லதுன்னு தோன்றதுக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டு அதுக்காக ஆளுமைப்படுத்திட்டு இருப்போம்ல, அந்த கூட்டம் தான் கௌரவர் கூட்டம்.
ம் ம்
கௌரவர்கள் அப்படின்னா நம்மளை சேர்ந்த பா சகோதரர்கள், சக உதிரங்களோட கூட்டமும் தான்.
ம்
அவங்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டோம். அதாவது நம்ம சக உதிரம் எதுன்னு கேட்டேன்னா இந்த இயற்கை, சமுதாயம், நம்ம குடும்பம் எல்லாம்.
ம் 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 ம்
நாம் ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னோம்னா நம்மளோட சந்தோஷம் மட்டும் இல்லாமல்
ம்
நம்மளுடைய குடும்பம், சேர்ந்தவங்க, நண்பர்கள், சமுதாயம், இயற்கைக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருக்குதா அப்படின்னு யோசிக்க மாட்டோம்.
ம் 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 ம்
இப்போ நம்ம குப்பை பொறுக்கிட்டு இருக்கோம்ல அந்த காட்டுக்குள்ளே, இது ஒரு காடு, பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று, இந்த இடத்துல குப்பை போடக்கூடாது, ஒழுங்காக பாதுகாத்து பராமரித்தாதான் வாழ்க்கை முழுக்க நம்ம ஒரு வளமான நிலையில் இருக்க முடியும் அப்படின்ற அறிவு இல்லாமல் ஏதோ குடிக்கணுன்றதுக்காக சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக இங்கனக்குள்ளே பாட்டில் கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு குப்பையும் போட்டுட்டு போகிறோம்ல, இதுதான் கண்மூடித்தனமான வேலை அப்படிங்கிறதுக்கு தான் கண் இல்லாத திருதராஷ்டிரன்.
ம் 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 ஓ ஆமாம், கண்ணு இல்லாத செய்கிற செயல் இப்படி தான் இருக்குங்கிறது உண்மை.
ம் அதில் அவன் கேட்குறான் பாரு, தன்னுடைய தம்பியோட மகனை அவன் சின்ன வயசுல இருக்கும்போதே இறந்ததுனால இவன் தான் வளர்த்துருப்பான், இவன் பொறுப்புல தான் எல்லாம் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் என் மகனும் என் தம்பியின் மகனும்னு பிரித்து பேசுவான்ல, அந்த இடத்துல தன்னை தனியாகவும் தன்னை சார்ந்த சகோதரனோட குடும்பத்தை தனியாகவும் பார்க்கக்கூடிய ஒரு நிலை.
ஆ
இது ரெண்டுமே நம்ம கேரக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நாம வந்து எந்த ஒரு விஷயத்த நமக்கு பிடிச்ச விஷயத்த புலன் வழியில செய்ய ஆரம்பிப்போமே ஒழிய இந்த சமுதாயத்துக்கும் நண்பர்களுக்கும் நம்ம சார்ந்தவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இயற்கைக்கும் நன்மை தரும் பொருட்கள் அது இருக்குமான்னு யோசிப்போமான்னு கேட்டேன்னா கிடையாது. அப்படி யோசிக்காம இருந்தா என்ன நடக்கும்? நமக்குள்ள இருக்கக்கூடிய இயல்பான இயக்கமே ஒரு கட்டத்துல இப்படி இயங்கக்கூடிய இயல்பு நிலையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து அழிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்ற. ஏன்னா இந்த உடல் வந்து பாதுகாக்க முடியாம பராமரிக்க முடியாம போகும்போது இந்த உடலுக்குள்ளேயே தானே நோய் வந்து நம்மளை கொல்லுது, உடலை விட்டு வெளியில தள்ளுது. குருச்சேத்திரம் தர்மச்சேத்திரம் அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னுடைய உடல் மனமும் உயிர் தான். இதை பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஃபார்முலா தான் அந்த மஹாபாரதம், அதில் வரக்கூடிய பகவத் கீதை தான். இங்கே கர்மயோகம் இதை நம்ம வந்து கரெக்டாக ஏற்றுக்கிட்டு கடந்து போகணும். வில்லு உள்ள விஜயன் அப்படிங்கிறது மூச்சு காத்தை பயன்படுத்தக்கூடிய தன்மை கொண்ட யோக நுட்பம், உள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம ஞானம் அப்படின்றத உணர்ந்து அதுபடி இந்த மூச்சு காற்று இயங்குச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்கள் எல்லாமே காற்றோட்டத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா ரத்தோட்டம், வெப்போட்டம், உயிரோட்டம் இது எல்லாமே சீர்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அழகா ஒரு கதையின் மூலமா எடுத்து சொல்லியிருக்காங்க.
உயிரோட்டம்
அதை கதையா பார்த்து ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ள நடந்தது, ஊரு செத்துச்சு, உலகம் செத்துச்சுன்னு நினைக்காம நம்ம உடலுக்குள்ள ஒரு மனிதன் பிறந்து சாகுற வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றத உணர்ந்து நாம இங்க நம்மளை சரி பண்ணிக்கக்கூடிய அர்ஜுனனா நீ மாறிட்ட, இறைவனோட இணைஞ்சிட்ட அப்படின்னா இங்க தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு எல்லாத்தையும் தேவையானதை உன்னதமான நிலையா மாத்தி தர்ம கஷேத்திரமா குருச்சேத்திரமா புண்ணிய கஷேத்திரமா இந்த உடலையும் மனதையும் உயிரையும் மாத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அதுல கொடுத்துருப்பாங்க.
பங்காளி சண்டை பங்காளி சண்டை அப்படின்னு சொல்லாம
அங்கிட்டு போயிருவோமா? ஒரு இதுக்குள்ள கிடக்கு பாரு. அங்கே நான் வரும்போதே அந்த கிளாஸ் கிடக்கு பாரு, தெரியுதா?
ம்
கிளாஸ் ஒன்று கிடக்கு பாரு.
எங்கடா?
அடியில் இங்கே பாடுறா, இங்கிட்டு பாடுறா.
இந்த வரேன் இருந்தா இங்கே இங்கே கிடக்கு பாரு.
அதை எடுத்துட்டு அப்படியே இதையும் வந்துட்டு இந்த பிங்கோ இது உள்ளுக்குள்ளே இருக்குல்ல அதையும் எடுத்து
குச்சி வச்சு எடுக்கணும் போல இருக்கு.
குச்சியை வச்சுட்டு வெளியில் இழுத்தேன்னா வந்துடும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த இது கீழே பூச்சி நிறையா இருக்குது.
என்ன பூச்சி?
அட்டைப்பூச்சி.
அட்டைப்பூச்சி.
ஏன்னா அது பாதுகாப்புக்கு வாழ்ந்து இருக்குல்ல.
என்ன பண்ணுறது?
அதான் எப்போவுமே நீ நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு குச்சியை வச்சுட்டு லைட்டாக நகர்த்தி விட்டுட்டு எடுக்கிறது நல்லது.
உண்மைதான் அது. அப்படித்தான் அப்படித்தான் இந்த அப்படித்தான் செய்கிறேன்.
என்ன உள்ளே இருக்கு என்னங்கிறது தெரியாது.
ஏன்னா அது என்ன இருக்கும்லாம் நமக்கு தெரியாது.
சின்ன பூரா இருந்து கடிச்சாலும் வேதனை தானே.
வேதனை தான். இனிமேல் குச்சி வரும்போது ம்
அங்கனக்குள்ள ஒரு இது கிடக்கும். சொல்லு, என்ன சொன்னா?
வரும்போதே குச்சி ஒன்று ரெடி பண்ணிக்கணும்.
ம், அந்த கவ கவ்வா மாட்டம் இருக்கும்ல,
ஆ அதான் அதான் கவட்டை குச்சி தான் சொன்னேன்ல.
அது மாட்டம் சிம்பிளாக ஏதாவது எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
சிம்பிளாக சின்னதாக வந்து ஆளுக்கு ஒன்று ரெண்டு இதை அப்படியே பையோட சாக்கோடு சேர்த்து கொண்டு வந்துடணும். எங்கடா கிளாஸ் இருக்குண்ணே?
கிளாஸ் அந்த பேப்பர் கவர் தான் கிளாஸ்னு.
ஓஹோ, இங்கே கிடக்கிற கிளாஸை பூரா இந்த இது இங்கே இருக்க கிளாஸை பூரா பறக்கிறதுக்கு ஒன்று பார்க்கணும்டா.
ம், நாளைக்கு கிளாஸுக்குன்னு ஒரு அவனை கூப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோ.
நாளைக்கு இங்கேயே வருவேண்ணா. இந்த கிளாஸை பூரா எடுத்தோம்னா கிளாஸு மூடி எடுத்தோம்னா சரியாக வரும்.
ம் ம் தூரம் அங்கே பிங்கோ இதெல்லாம் கிடக்கு பாரு.
எடுப்போம் எடுப்போம், ஒவ்வொன்றா எடுப்போம்.
மகரிஷியோட வாழ்க்கை மலர்னு படிச்சிருக்கியா? எதுவும்
இல்லை ப படிக்கணும்னு இருக்குது, புக்கெல்லாம் இல்லை.
வச்சிருக்கியல? வாழ்க்கை மலர் வாங்கலையா?
இல்லைடா, நான் எங்கடா வாங்கினேன்?
சரி சரி. வா, மகரிஷியோட புத்தகங்கள் நீ வச்சிருக்கியல?
வாழ்க்கை மலர் புக்கு வாங்கலை. ஆ
மகரிஷியோட நம்ம படிக்கும்போது வாங்கின புத்தகங்கள்லாம் வச்சிருக்கியல?
ஆ அதெல்லாம் இருக்குது.
திரு
கிளாஸு படித்தப்போ உண்டான புக்கு, மூணு வருஷம் உண்டான புக்கெல்லாம் இருக்குது.
ஆ
வாழ்க்கை மலர் தனி புக்கு தானே, அவரோட இது வந்து தனியாக இருக்கும்ல, அது இல்லை.
ஓ ம் வாழ்க்கை மலர்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பில் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி புரிய வச்சிருப்பார்.
ம் ஆ அது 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 அதான் சொல்கிறேன். ஒவ்வொரு தவத்துக்கும் ஒவ்வொரு ம் ம்
தவத்துக்கு இல்லைடா, நார்மலாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தலைப்பை பற்றி சொல்ல சொல்லியிருப்பார்.
ம் ம் ம்
சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாரு. உதாரணத்துக்கு புண்ணிய பாவம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பேல வாழ்க்கையில்.
ஆமாம்.
புண்ணியம்னா என்ன, பாவம்னா என்ன, எப்படி அதை எடுத்துக்கிற நீ சொல்லு.
அதாவது தர்ம வழியில் எல்லா உயிர்களுக்கும் நமக்கும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நல்லது செய்கிறது புண்ணியம்.
ம் ம்
அந்த ஓர் உயிர் தாவரத்துலேருந்து ஆறு உள்ள மனுஷன் விலங்கு எல்லாத்துக்கும் அவங்களோட இம்சப்படுத்தி இந்த மாமிசம் இது போல் சாப்பிட்றது அதர்மம், பாவம்
ஆ
தானே.
ம் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா,
ம்
அடிக்குதுடா, நம்ம கடிக்குது மேலே பூச்சி மாட்டானுக்கு விற்கிது.
ம் அதான்டா இந்த இடத்துலலாம் இருக்குடா.
வெறும் அட்டைப்பூச்சியாக இருக்குடா.
பா ம் அதிகமாக இருக்குடா.
அட்டைப்பூச்சியாக அந்த சின்ன சின்னதாக ஒன்று இருக்கும்ல, பட்டா அரிக்கும்ல, அது இருக்குது.
வண்டு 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 ஆமாம்.
அவர் பாவம் புண்ணியம்னு எதை சொல்லியிருப்பாருன்னா, செய்கிற செயல்கள் வந்து பாவம் புண்ணியம் அப்படின்றத நிர்ணயம் செய்யலை,
ம் ம்
அதுலேருந்து வரக்கூடிய விளைவு தான் பாவமாகவும் புண்ணியமாகவும் மாறும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார்.
ம் ம்
எப்படின்னா, இப்போ உண்ணக்கூடிய உணவு கூட ஒரு செயல்தான்.
ம் ம் ம்
அது அளவாக போதுமான அளவுக்கு உண்டேனா
ம்
உடலுக்கு வந்து தீ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எனர்ஜி மட்டும்தான் கிடைக்கும்,
ம்
உபாதைகள் எதுவும் வராது.
உணவு கூட அளவு அளவு முறையா?
ஆமாம், உணவை நீ அளவாக உண்டேன்னா உன் உடம்பு செமிச்சிட்டு அதில் வர ஆற்றல்ல நீ ஏதாவது வேலை பார்க்குற, இல்லை வெளியிலேருந்து இந்த கிரகங்கள்லேருந்து பூமியிலேருந்து காற்றுல இருந்து எடுக்கக்கூடிய சத்தம் எடுக்கக்கூடிய வேலையை பார்க்கும்.
ம் ம்
அதுவே ருசி நல்லா இருக்குன்னு கழுத்து வரைக்கும் முட்டிட்டு தள்ளிட்டேன்னு வச்சுக்கோ, அது செமிச்சு அந்த சத்தம் வந்து உடலுக்கு பயன்படுத்துறதுக்குள்ள திரும்ப அடுத்த நேரம் வந்துடும், திரும்ப சாப்பிட ஆரம்பிச்சு உடம்புக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட, அதாவது ஒரே செயல் தான், அளவு கூடும்போது பாவமா மாறும்.
ம் சேர்த்து எக்ஸ்ட்ரா ம் ம்
உன் உடம்ப வந்து தொல்லைப்படுத்தி அதை செமிக்க வைக்கிற, அப்படியே செமிச்சாலும் அடுத்து அந்த செமிச்ச ஆற்றல் உடலுக்கு ஆற்றலை சேர்க்கக்கூடிய வேலையை பார்க்க விடாம, வேலை செய்ய விடாம திரும்ப சாப்பிடுவோம் புலன்கள் வெளியில இருக்கும்போது.
ம் ம் ம்
இப்போ இது போன்ற ஒரு நிலை நீ வெளியில பண்றதை காட்டிலும் உடலுக்கே உண்ணக்கூடிய உணவு, உறங்கக்கூடிய உறக்கம், உழைக்கக்கூடிய உழைப்பு, உடலுறவு, எண்ணக்கூடிய எண்ணம், இந்த அஞ்சுலையுமே நாம வந்து ரொம்ப கவனமா அளவு முறையோட இருந்தோம் அப்படின்னம்னாவே பாவ புண்ணியங்கள் நிர்ணயம் செய்யப்படுது.
ம் ம்
எந்த ஒரு செயல்லையும் அளவு அப்படின்றத அளவு முறை அதை மட்டும் சரி செய்ய கத்துக்கிட்டு அது நமக்கும் நம்ம சார்ந்தவங்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் இயற்கைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் தீங்கு விளைவிக்காத வண்ணம் இருந்துச்சுன்னா புண்ணியம்.
ம் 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 ம்
இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்கும் இந்த உலக உயிர்களுக்கும் இப்போவோ எப்போவோ ஏதோ ஒரு வகையில இம்சை கொடுக்குற அளவுல இருந்துச்சுன்னா அது வந்து பாவம் அப்படின்றது போல அழகா சொல்லியிருப்பாரு.
ம் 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 ம்
ஒவ்வொரு நாளைக்கு சின்ன சின்ன விஷயத்தை அப்படியே படிக்கிற மாட்டோம்.
ம்
முடிஞ்சிச்சுன்னா அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு தினமும் ஒன்றை வந்து உன் பிள்ளைங்களுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சொல்லி பழகு.
ம் ம்
சோறு அதுக்குள்ளே இருக்கு அந்த குப்பை, அதை தள்ளி விட்றேன், எடுக்கிறியா?
இதை எடுப்போம். ம் தள்ளி விடு.
காற்றுக்கு இந்த மழை தண்ணியிலோட சேர்ந்து வந்து இங்கிட்டு உட்காந்துக்கும் போல.
ம் இழுத்துட்டு வந்துடு, அடிச்சுட்டு வந்துடு.
ஓகே, கொஞ்சம் கிளி இங்கிட்ட ஒரு பாட்டில் வர்றா, புதஞ்சு கிடக்கு.
இங்கே மேலே
பாட்டில் தானே அது?
ம்
பாட்டில்லாம் அப்படி வெளியில் எடுத்து போடு, நாளைக்கு பாட்டிலுக்கு எடுத்துகிட்டு வருவோம்ல, அப்போ கண்ணுக்கு பட்டு டக்குன்னு இங்கேயே போடுறா.
ம் உள்ளுக்குள்ளேயே ரெண்டு பாட்டில் போ. ம்
நான்
ஏய் நிறைய கிடக்கு போல இருக்கா. உள்ளுக்குள்ளே ரெண்டு பாட்டில் போட்டு வச்சுனே.
புதையல்
நிறையா கிடக்கு ரோய். ஏது கிடந்து போகுது.
ஐயோ மிதிச்சு உடஞ்சி போச்சு போல.
இல்லை, உடையல. சாச்சம்னா சாஞ்சு நின்றுக்குது அந்த மரம்.
ம்
உடையாட்டினாலும் இல்லை இருந்துச்சோ. ஓ,
இல்லை, கீழே தான் இருந்துச்சுடா. இங்கே நிறையா கிடக்குது ரோய். இல்லை, பெருசு பெருசாக கிடக்குது. இவ்வளோ வருஷம்லாம் இருக்குது ஏண்டா?
நம்ம இன்னைக்கு தானே பார்க்குறோம்.
ம்
அதுவும் டிசைன் டிசைனாக அழகாக இருக்குது. பேசாமல் எடுத்துகிட்டு போயிட்டு கழுவி லைட் செட் பண்ணிடுவோம், டிசைன் பண்ணிடுவோம்.
ம் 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 ஐயே, அதை பாடுறா.
இங்கே ஒரு டிசைன் டிசைனாக இருக்குது. இந்த பாட்டில் பண்ணுற கலை நயத்தை வேறு ஏதாவது வேலையில் காமிச்சிருந்தாங்கன்னா அழகாக இருக்கும்.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கும். உட்காந்து யோசிச்சு கொண்டு எவ்வளோ இருக்குது.
இதுக்கு செலவழிக்கிற மூளையை இங்கே வர்ற இதை பாடுறா.
பாட்டில் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குதா?
ம்
ஐயோ,
அதே தான் இங்கே வார், இங்கே ஒன்று இருக்கு பாரு.
இது என்னது?
ஏ
Magic moment premium chocolate vodka.
ஓட்காடா vodka, உங்கள் ஒக்காவா? விவேக் சொல்லுவார், உங்கள் ஒக்காவா?
உடச்சி வேற உடஞ்சிருக்கா. இங்கே வேற உடஞ்சிருக்கு.
ம்
சிகரெட்டு வேற கிடக்கு. இங்கே உட்காந்தா குடிப்பேன்.
என்ன குடிக்கிறேன்? இப்போ சிகரெட்டு பற்ற வைக்க வேண்டாங்களா?
பள்ளம் தண்ணிக்கிற மாட்டம் இருக்கு. ஆனால் தண்ணியே காணோம். ஆ, மழை பெஞ்சதுக்கு தண்ணி நின்று இருக்கணும் இதுலலாம்.
ம் ம் பாட்டில் இங்கே நிறைய கிடக்குது ரோய்.
அது அப்படியே ஓரமாக எடுத்து வை. நாளைக்கு இந்த பைய கொண்டு வரும்போது இதனா குப்பையோட போட்டோன்னா
ஆமாம். ம்
நல்லா இருக்கு. உடஞ்சது தனியாக, முழுசு தனியாக போட்டு யார் கையிலையாவது கொடுத்துட்டு போகலாம்.
ம் ம் கொடுத்துக்கலாம்.
குட்டி குட்டியாக வேற கிடக்குடா. நீ வந்தால் உடையுது. இப்போ அப்படியே ப அடியே உடஞ்சிருக்கு. கால் வச்சோம்னா
ஏற்றிரும்டா.
காவா மாட்டை பொழந்து விட்டுரும்.
ம் பார்த்தே நம்ம செய்கிறாப்படி இருக்குது. நம்ம செய்கிற வேலையில் இடைஞ்சல் வந்துடக்கூடாது.
எங்கிட்டு போய் உட்காந்துருக்கோம். பிளாஸ்டிக் ஓரளவு எடுத்துட்டோமா?
எடுத்துட்டோம். சரி, கிளம்பலாமா?
இது இந்த இதெல்லாம்
இது அந்த இது நிஜாம்பாக்கு பேப்பரு அந்த இது ரெண்டு தான்.
அதுவும் பிளாஸ்டிக் தானே.
அதுவும் பிளாஸ்டிக் தான். எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துருவோம், விடக்கூடாது, எடுத்துருவோம்.
சின்ன பிளாஸ்டிக்கை விட விடக்கூடாது.
எல்லாம் எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்திடுவோம்.
இதான் ஒன்றில் கொட்டி இது ஒரு இங்கே ஒரு கவர் கிடக்கு.
ம் அது மண்ணிலே பாதி புதஞ்சிருக்காடா. எடுக்கு.
அதே குச்சியை வச்சு இப்படி தேய்ச்சி விட்டேன்னு வச்சுக்கோ.
அது குச்சி வச்சுருந்தாலும் பாதி இது மண்ணுக்குள்ளேயே ஒட்டிக்குது அந்த இது பிஞ்சு.
அதுக்கு என்ன வர அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதே.
ஆமாம், அப்படித்தான் பார்க்கணும். எப்படி கொட்டுறதுக்கு?
இந்த ஒரு நிமிஷம் கவர் மட்டும் ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கலாம்.
ம்
அப்பா பரவாயில்ல, கொஞ்சமாக அங்கங்கே ஒன்று ரெண்டு எடுத்தாலும் பெரிய பையிலேயே ஒரு பை சேர்ந்துருச்சா
ம் ஒரு ஒரு இது வந்துருச்சு. ஆ, ரெண்டு பேரும் எடுத்துருக்கோம்ல.
இல்லை?
ம் ம் அதான்.
ஆனால் குப்பை கொஞ்சமாக தான் கிடக்குதுன்னு பார்த்தா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடமா இருக்கிறதுமே இவ்வளோ இருக்கே.
ம் ஆமாம், நிறையா சேர்ந்துருச்சு. ஒரு பை ஒரு பை சேர்ந்துருச்சு.
மணி ஏழு, கிளம்புவோமா?
கிளம்போம்.
நாளைக்கு வருவோம்.
ம் நாளைக்கு வரோம்.